வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் கோ.புண்ணியவான் அவர்களின் என் அரிசி. எனக்கான அரிசியில் என் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதாம். எந்த உலையில்? யார் வாயில் போய் தேடுவது? இராணுவ காலனியில் மிதிப்பட்டு நசுங்கிவிட்டதோ? வயல்வெளிகளில் அறுவடை நடந்து முடிந்து குவிக்கப்பட்ட நெல்மணிகளில் ஆகாயம் வழியாக வீசப்பட்ட போர் நெருப்பில் பாழாய் போனதோ? முதலாளிமார்களின் கிடங்குகளில் இன்னும் ஒரு விலையேற்றத்துக்காக பதுங்கி இருக்கிறதோ? நெல்மணியாக இருக்கும் போதே காலங்காலமாக விதைக்காகவே புதைக்கப்பட்டு விட்டதோ? வாழ்நாள் முழுதும் வயலிலே தான் அதன் வாழ்வென வரையறுக்கப்பட்டு விட்டதோ? அஜீரண கோளாறினால் தொண்டைக்கும் வயிற்றுக்கும் இடையில் சிக்கி புளித்த ஏப்பமாய் திணறுகிறதோ? ஆதிக்க குரங்குகளின் கையில் அகப்பட்டு அப்பமாகி போனதோ? அசுரர்களுக்கு அச்சதையாகி பாதங்களில் நசுங்கியே கிடக்கிறதோ? எனக்கான அரிசியை நான் எங்கு சென்று தேடுவேன்? நன்றி, வணக்கம்.